பிரபஞ்சம் பிறக்காத காலத்தில ஒளி கூட இல்லாத அந்த வெற்றிடத்தில் ஒரே ஒரு ஆற்றல் மட்டும் இருந்தது, ஆதிசக்தி. அந்த ஆதிசக்தியின் மௌனத்திலிருந்து ஒரு முடிவில்லா ஜோதி எழுந்தது. உயரமும் தெரியாது, ஆழமும் தெரியாது. அது இருந்தது. ஆனால் அதற்கு ஆரம்பம் இல்லை. அந்த ஜோதி ஸ்தம்பத்திலிருந்து பிரபஞ்சத்தை அதிர்த்த ஓம நாதம் பிறந்தது. அந்த நாதம் ஒளியாகி ஒரு ரூபமாக மாறியது. அந்த ஒளியிலிருந்து தோன்றியது ஆதியாய் உள்ளவன், அந்தமில்லாதவன், பரம்பொருள் சிவன். சந்திரன் ஜடையில் பிரகாசித்தும், கங்கை அவன் முடியில் ஓடியும், அவன் கண்களில் படைத்தலை தாண்டிய அமைதி இருந்தது. சிவன் பிறந்தவர் அல்ல, அவர் பிறப்பின் காரணம். அவரின் ஒளி முதல் நட்சத்திரத்தை எரிய வைத்தது. அவரின் சக்தி முதல் உயிரை உருவாக்கியது. சிவன் தோன்றிய தருணத்தில் பிரபஞ்சம் தனது இதயத்தை திறந்தது. ஒளி பரவியது. வாழ்க்கை ஆரம்பித்தது.